இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்ட்டையும் தான் கேட்க போகிறேன்.
ம் ம்
இல்லாததெல்லாம் கேட்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேனோ அதில் ஏதாவது ஒன்று தான் கேட்கணும். சிக்கன் மீன் ரெண்டு இருக்குது, ரெண்டில் என்ன செய்யலாம்?
ம்
நான் நினச்சேன் நாலஞ்சு ஐட்டம் வச்சுருப்பேன் நினச்சேன். கடைசியில் ரெண்டு தான் சொல்கிறேன்.
மீன் மீன்
மீனா?
ஆ ம்
மீன் ஓகேவா? அவ மீன் சொல்ல. சரி, குழம்பா வறுவலா?
ம் வறுவல்.
உங்களுக்கு குழம்பா?
அது எதுவாக இருந்தாலும் குழம்பா வறுவல். வறுவல்னா ஈவினிங் டைம்ல வறுவல் தான் நல்லாயிருக்கும். குழம்பு காலையில மதியம் போது குழம்பு கரெக்டாக இருக்கும்.
அப்போ வறுவல்.
எஸ்,
சரி, அப்போ போய் மீன் எடுத்துகிட்டு வந்துடவா?
ஓகே டன். வந்துருச்சு பாரு அம்மா குருவி.
ஏ அம்மா குருவி, டே
ஹாய்.
ஏய்
அகுர் அகுர் அகுர், அது வாயை திறக்குது. அகுர் அகுர் போட்டுருச்சு, வாய்க்குள்ள போட்டுருச்சு.
நான் இங்கேருந்து பார்த்துட்டேன்.
அந்த சந்துக்குள்ள தெரியுது.
ஒன்று தான் நீ கொண்டு வந்திருக்க, அப்புறம் எப்படி நீ மூணு பேத்துக்கு
ஆமாம், வாய்ப்பு வருது.
மூணு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பியா?
ஊட்டுவ?
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பிள்ளை கொடுத்துட்டு போச்சு,
ம்
ஆமாம்
இப்போ வந்து ஒரு பிள்ளை கொடுக்குது.
ஓ,
ஆமாம்,
அப்போ இன்னொரு தடவை போயிட்டு வந்து இன்னொரு பிள்ளை கொடுக்க மாட்டிருக்கு.
இது அது ஏதோ திங்குது. பரவாயில்ல, பயம் இல்லை பத்தியா உனக்கு? கொஞ்சம் கூட பயங்கிறது கிடையாது.
பயம் எல்லாம் போச்சு.
நிறையா வரும் வந்திருக்கும்.
என்னைய பார்த்தா உனக்கு பயம் எல்லாம் போச்சு.
எதுக்கு
ம்
ம், அந்த அளவுக்கு நான் டம்மி பீஸ் ஆயிட்டேனா?
பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? இனி நிறையா கட்டி விடுவேன் பாரு. பார்க்குது பாரு.
எடுத்துக்கோ.
எடுத்துக்கோ.
ஏ ஹாய், சூப்பர் இல்ல,
வேணாவா? எடுத்துக்கோடா, எடுத்துக்கோ எடுத்துக்கோ,
எடுத்துக்க
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எங்ககிட்ட
கொஞ்சம் எடுத்துக்கோ, கொஞ்சோண்டு எடுத்துக்கோ. வா வா,
எங்ககிட்ட இருக்கு, எடுத்துக்கோ.
எடுத்துக்க, பிள்ளை கொடு.
எடுத்துக்கோடா.
செல்லக்குட்டி தண்ணி குடிங்க, தண்ணி குடிடா.
மீனை எடுத்துட்டு வந்தாச்சு. எல்லாத்துக்கும் மெஜாரிட்டியாக வந்து, மெஜாரிட்டியாக இல்லை, ரெண்டு பேர்கிட்ட கேட்டு ஒருத்தர் வந்து மீன் தான் வேணும்னு கேட்டால் அவர் ஆமா சாமின்னு ஜால்ரா போட்டார். மீன் நான் வந்து வெலை மீன், இதான் வெலை மீன். இந்த மீன் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெலை மீன், மத்தி மீன், அப்புறமா ஊளி மீன், அப்புறம் சங்கரா, நெத்திலி, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன அந்த முள் அதிகமாக இருக்கிற மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஊளி ஊளி
அதில் இந்த இந்த மீனும் ஒரு டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஊளிலையெல்லாம் முள் இருக்காது, ஒரே நடுமுள் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி மீன்கள்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மீன்கள் தான் அடிக்கடி வாங்குவோம். நல்லா காசாரமாக அப்படியே அம்மியில் அரைச்சி மசாலா அரைச்சி meen varuval செய்யலாம். நம்ம எப்போயுமே கீழே meen varuval செய்வோம். ஆனால் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் இதெல்லாம் நம்ம தனியாக இருக்கிறது தான் தனியாக தான் போடுவோம். இப்போ வந்து நம்ம அம்மியில் அரைச்சி போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? அம்மியில் அரைக்கிறதுக்கு இன்றைக்கி நான் கஷ்டப்படணுன்னே இல்லை, ஏன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரையும் விட்டு அரைக்க விட்டுற வேண்டியதுதான்.
வேலையை ஒப்படைச்சிட்டு சரி நான் அரைச்சி தரேன்.
ஆமாம், சரி, நான் இப்போ அரைக்கிறேன். ஆ, கொஞ்சமாக மஞ்சள்தூள், ஒரு ஆறு போல் வரமிளகாய், மல்லி ஒரு ஸ்பூன், மிளகு சீரகம் ரெண்டும் ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துடலாம்.
என்னம்மா மசால் போடுறியா?
ஆமாம், மசாலா அரைச்ச மசாலா போட்டுடலாம்.
ம்
அந்த மிளகாய் மட்டும் அரைப்படலை, அப்படியே கொஞ்சம் இதாக இருக்குது. கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு அப்படி சொல்லணும்.
கார்ன்ஃப்ளவர்.
சோள மாவா அது?
ம், மக்காச்சோள மாவு. அப்புறம் உப்பு.
இப்போ உங்களுக்கு ஒரு வேலை வைக்கவா?
என்னது எட்டரவா இங்கே இருந்துச்சு.
லெமன் எடுத்துட்டு போயிட்டோம் நேற்று கீழே. இங்கே ஊற்றுங்க. எம்புட்ட நேரம் நீங்கள் ஊற்றுற சாரெலாம் கீழேயே போயிட மாட்டோம். விடுங்க விடுங்க. ம் டேஸ்ட் பார்க்குறியா? உப்பு ம் தண்ணி அதிகமாயிடுச்சோ?
ம் ம் ம்
ம் இப்போ மீன் தடவி மசாலா போட்டுக்கலாம். தலையை வெட்டாமல் அப்படியே கொடுத்துட்டாங்க.
தலை மீனோட டேஸ்ட்னா மீனோட தலை ஒரு டேஸ்ட்.
உப்பு இருக்கா? உப்பு இருக்கா?
ம்
டேய் உனக்கு வேணும்னா எடுத்துக்கோன்னு சொன்னேன்லடா.
நான் ஏதோ எடுத்துட்டு வந்திருக்கேங்க.
ஏ என்னமோ கொண்டு வந்திருக்கு.
வாயில் என்னமோ இருக்கு. ஆ
ஆ பிள்ளைய
பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கு. என்ன சாப்பாடு?
வெஜ்ஜு தான், இல்லை நான்வெஜ். நாங்கள் நினத்த உங்களை மாதிரி மீனை பெரிய மீனை சாப்பிட போகிறோம், ஏதோ எங்களுக்கு நடந்தது பூச்சி புளி புழுவு ஏதாவது கிடைக்கும்.
எப்படி குடுக்குது பாரு பசங்க.
ஆனால் போயிட்டு போயிட்டு எங்கே எங்கே இருந்தால் கொண்டு வந்துருவார், கொண்டு வந்து கொடுத்துட்டு okay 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நீங்கள் சும்மா நீங்கள் போய் தண்ணி குடிங்க.
அரை மணி நேரம் ஊறணும்.
ஆ இப்பவே பொரிச்சு கொடு. தீய மூட்டுற வரைக்கும் தான் இந்த மீனுக்கு கெடு.
ஏ உப்பு பிடிக்காதுடி, உப்பு பிடிக்கணும்.
பரவாயில்ல, உப்பு மேலே தூவி உப்பு மேலே தூவி விட்டு லெமன் புழிஞ்சிக்கலாம்.
இந்த நக்கி வேணா பார்த்துக்க.
சரி நம்ம தண்ணி குடிக்கிட்டா?
அடுப்பு பற்ற வைக்கிற வரைக்கும் டைம்.
ம் அவ்வளோதான்.
ஆ
இது ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். அதை எடுங்க,
சீரியஸாவா?
ம்
அந்த மூடி அந்த மூடி எடுங்க.
சீரியஸாவாமா?
இந்த முடியும்.
ம் அதான் மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்க்கலாம்.
ஓகே.
ஏய் சும்மா பொடி.
நேற்று பார்க்கும்போது இது ரெண்டுமே அழகாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு லைட்டாக இது கிழிஞ்சிருச்சு. ஏன்னா இது ஃபஸ்ட்டே இருக்கனால கிழிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா இது எவ்வளோ அழகாக இருக்குது. அம்மா அம்மா ரெண்டுத்துல எந்த இலை வேணும்னு பாரு. கிழிஞ்ச இலை வேணுமா இல்லை அழகாக இருக்கிற இலை?
கிழிஞ்சதே வெட்டு. எதுக்கா
ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறவே. நேற்று நல்லா இருந்துச்சு.
போதும், சின்ன இலையே போதும்.
ஆனால்
அதை வெட்டு. எது எது ம் வெட்டு.
இதே வெட்டிட்டா இது கிழிஞ்சிருக்கு, இதே வெட்டிடலாமா?
ஆ அதை நாளைக்கு வெட்டிக்கலாம்.
ம்
மேலே அங்கே வெட்டு, இந்த இங்கே வெட்டு.
இங்கே
ஆ அப்படி வெட்டு.
ம்
ம் அடுத்தடுத்து இலை வந்துக்கிட்டே தான் இருக்கு.
ஆமாம், இங்கே பாருங்க, இங்கேயும் சுருள் சுருளாக வந்து வந்து
ஒரு நாளைக்கு ஒரு நாள் சூரியன் எவ்வளோ அழகா இருக்கு பாரு. நல்லா ஊறிடுச்சு.
சொல்ல பாத்தியே எப்படி புரியுது பாருமா.
நல்லா காஞ்சிருச்சு. போடுவோம் மண்ணொன்னும்.
எண்ணெயில விழுந்துராத.
வெட்டிக்கிளே புடிச்சிட்டு வந்திருக்குவாரு.
அப்ப அது ஒரு வெட்டி ஸ்டாக் எடுத்து வைக்குதுன்னு நினைக்கிறேன். வந்து வந்து ஆ இந்த மாதிரி ஈசல் மாதிரி இருக்கு.
ஈஸியாக வெட்டிக்கிளே.
போயிட்டு போயிட்டு வந்து உன்னை தூக்கிட்டு வர பிள்ளைகளுக்கு கொடுக்க, மறுபடியும் போக பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து கொடுக்க, இதே வேலையா இருக்குது பகலெல்லாம். பாத்தீங்களா?
ஆனியன் ஒரு செம்ம சைட் டிஷ் மீனுக்கு. சில்லியை விட மீனுக்கு தான் ஆனியன் நல்லா இருக்கும். ஏமா என்னை பயன்படுத்திட்டே இருக்குமா இது தலைக்கு மேலே பறந்து பறந்து.
ஏ குருவி வந்து நம்ம ஏதாவது சாப்பாடு கொடுத்தா வந்து கையில இருந்து வாங்கி சாப்பிட்டு பழகிட்டான். இந்த குருவி பழகிட்டான் இல்லை பழகிட்டா. நிறைய நிறைய இந்த குருவி பூனைக்குட்டி இதுங்கெல்லாம் நமக்கு நிறைய சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்குது, நிறைய கொடுக்குது. உப்பு நல்லா பிடிச்சிருக்கா?
ம் அந்த அரைச்சது எஃபெக்ட் இருக்கு.
ம் மீன் மசாலா விட மசாலா அரைச்ச மசாலா அந்த பச்சை மணம் மசாலாவோட மணம் நல்லா இருக்கு.
ம்
சூப்பர் டேஸ்ட்.
அருமையா இருக்கு.
ம் பாட்டு முழு.
எனக்கு எனக்கு.
ம் வாங்க.
நார்மலா வந்தா சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா நாங்களே சாப்பிட்ருவோம்.
ம் ம்
நார்மலாக மசால் போட்டு சாப்பிட்றத விட அரைச்சி சாப்பிட்றதுனால டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் அரைச்சே செஞ்சு கொடு அம்மியில்.
சரி.
நான் முதல்ல நினச்சிட்டு இருந்தேன் என்ன அம்மியில் அரைச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதை சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது நிஜமாலுமே அம்மியில் அரைச்சா அருமையாக இருக்குது. ஒரு சாம்பார், மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது அம்மியில் அரைச்சா அடுப்பில் செஞ்சா. ஏமா?